அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸில் வந்து ஷோல்டரோட ஷோல்டர் வந்து கீழே இறங்கிட்டே வரும்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க. அது ஏன் இறங்குது, எந்த ரீசன்னால் இறங்குது, அதை சரி பண்ணுறது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அது என்ன ரீசன்னால் வந்து கழுத்து இறங்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஹெவி ஹெவி சாரீஸ்லாம் இது பண்ணுறப்போ வந்துட்டு கொஞ்சம் கழுத்து லூஸாக இருந்தாலும் வந்து இறங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன ரீசன்னால் இறங்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கழுத்தை நீங்கள் வந்து அவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சரை விட வந்து கழுத்தை அகலமாக கட் பண்ணிட்டீங்க, நாட் எதுவும் வைக்கலை, ஆனால் கழுத்தை வந்து அகலமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக க ஷோல்ட்ரு வந்து இறங்கும். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து இடுப்பு சுற்றளவு, பாடி சுற்றளவுலாம் லூஸாக இருந்தாலோ இல்லை ஆம்கோல் வந்து லூஸாக இருந்தாலோ அந்த மாதிரி இருந்தாலும் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா கழுத்து வந்து கண்டிப்பாக இறங்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து நமக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் கமுக்கூடு வந்து நமக்கு கரெக்டாக ஏறி வந்து நம்மளுடைய ஆம்கோலில் வந்து கரெக்டாக உக்காரல அப்படின்னாலும் நமக்கு வந்து என்ன ஆகும்னா ஷோல்ட்ரு வந்து இறங்கும். ஓகேங்களா? கழுத்து வந்து அகலமாக ஆயிரும், நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்கும். அது வந்து நமக்கு ஃபிட்னஸாகவே இல்லை, இறங்கிட்டே இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இந்த ரீசன்னாலெல்லாம் வந்து கழுத்து வந்து நமக்கு என்னென்னா ஷோல்ட்ரு வந்து இறங்கும். ஓகேங்களா? இப்போ ஷோல்ட்ரு இறங்குது அப்படிங்கிறதுக்கான ரீசனை நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி ஒவ்வொரு மிஸ்டேக்ஸ் வந்து என்னென்ன வந்து கஸ்டமர் சொல்லுவாங்க, அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.